ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்தாசிரமத்தின் குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். இப்பொழுது புத்தகத்தின் உள்ளே செல்வோம். தலைப்பு: இதுவே நமது மாதாஜி. பேரன்புமிகு பப்பா சுவாமி ராமதாஸ் மற்றும் விஸ்வ மாதா கிருஷ்ணாபாய் இருவருக்கும் நாற்பது ஆண்டுகள் என்னால் சேவை செய்ய முடிந்தது என்றால் அது ஒரு சாதாரண பேறு அல்ல. என்னை அவர்களின் குழந்தையாக நினைக்கும் அளவுக்கு நான் அவர்களோடு நெருக்கமாக பழகியிருக்கிறேன். குழந்தை பெற்றோரிடம் எடுத்துக்கொள்ளும் உரிமையை நான் அவர்களிடம் எடுத்துக்கொண்டும் இருந்திருக்கிறேன். இதெல்லாம் அவர்களுடைய அபரிமிதமான கருணையினால்தான் சாத்தியமானது. மாதாஜி என்னுடைய பேரன்புமிகு அன்னையாக இருந்ததோடு மட்டுமின்றி என்னை நன்கு புரிந்து கொண்ட பாதுகாவலராகவும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் ஆசானாகவும் இருந்தார். அவருடைய அன்பான அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் செலவிட்ட அந்த நீண்ட வருடங்கள் என் வாழ்க்கையில் மிகவும் ஆனந்தமயமானவையாகும். அவை என் நினைவில் என்றும் பசுமையாக இருக்கும். உலகில் இருக்கும் ஒரு அன்னையும் பூஜ்ய மாதாஜியைப் போல் தன்னுடைய மகனை பார்த்து கொள்ள முடியாது. அவர் எனக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு தெய்வ தாயாகவே இருந்தார். அவர் பக்தர்களின் ஆன்மீக பரிணாம வளர்ச்சியை ஒரு அன்னையாக எப்போதும் கண்காணித்து கொண்டும் அவர்களுடைய தேடலுக்கு உதவும் மாற்றங்களை அன்போடு பரிந்துரைத்து கொண்டும் இருந்தார். அவர் ஆசிரமத்தில் உள்ள ஒவ்வொருவரிடமும் நிரந்தரமாக தங்குபவர்களாயினும் வந்து செல்பவர்களாயினும் அக்கறை கொண்டிருந்தார். அநேக வருடங்களாக அறிந்தவர்களானாலும் சில மணி நேரங்களே அறிந்தவர்களானாலும் அவர்கள் மேல் அவருக்கிருந்த அன்பிலும் அக்கறையிலும் ஒரு மாற்றமும் இல்லை. இதில் ஒரு அதிசயமும் இல்லை. ஏனெனில் அவருடைய நெருங்கிய உறவினர் வந்தாலும் அவருடைய நடவடிக்கையில் ஒரு மாற்றமும் உண்டாவதில்லை. ஒரு மனிதனின் பக்தியின் தீவிரத்தையும் அவருடைய கவனத்தை அவன் மேல் செலுத்த வேண்டிய அவசர தேவையுமே மாதாஜியின் கவனத்தை ஈர்க்கும். இந்த அண்ட சராசரத்தோடும் எங்கும் நிறைந்திருக்கும் ஆன்மாவோடும் அவர் பரிபூர்ணமாக தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டதிலிருந்தே இந்த உணர்வு பொங்கி எழுகிறது. பக்தர்களின் நலன் ஒன்றை குறித்து மட்டுமே மாதாஜி அக்கறை கொண்டிருந்தார். அவர்கள் வேகமாக முன்னேற வேண்டும் என்பதில் அவருக்கிருந்த ஆர்வமும் அவர்களிடம் அவருக்கிருந்த ஆழமான அன்பும் சில சமயம் நறுக்கி தெரித்தாற்போல் அவர் வார்த்தைகளை உச்சரிப்பார். அப்போது அவருடைய முகத்தில் தோன்றும் உணர்ச்சியையும் அவருடைய குரலின் தோனியையும் அவருடைய வார்த்தைகளால் முழுதாக வெளிப்படுத்த இயலவ இயல்வதில்லை என்பதை வாசகர்களால் முழுமையாக புரிந்து கொள்ள இயலாது. அதை கற்பனையில் காண இயலாது. முக்கியமாக சில சமயங்களில் அவருடைய வார்த்தை மழைக்கு பின்னால் இருக்கும் உணர்ச்சிகளை அறிய வேண்டுமானால் அத்தகைய காட்சியை நேரில் கண்டால் மட்டுமே புரிந்து கொள்ள இயலும். மாதாஜியின் மனோபாவம் புரிதலுக்கும் அப்பாற்பட்டதாகும். அவருடைய மனநிலையை நம்மால் கணிக்க முடியாது. அவருடைய வசைமொழி சில சமயம் பக்தர்களை காயப்படுத்துவதுண்டு. ஆனால் இதற்கெல்லாம் பின்னால் ஆழ்ந்த அன்பாலும் கருணையாலும் தன்னுடைய ஆன்மீக குழந்தைகள் விரைந்து முன்னேற வேண்டும் என்ற அக்கறையாலும் நிரம்பிய மாதாஜியின் இதயம் இருக்கிறது என்பதை அன்பர்கள் அறிவார்கள். மாதாஜி அவர்களிடம் ஒட்டி பிடித்திருக்கும் அழுக்கை நீக்கத்தான் இப்படி கடுமையாக தோன்றும் வழிகளை கடைபிடிக்கிறார் என்பதையும் உணர்வார்கள். ஆசிரமத்தில் உள்ள அனைவரும், இல்லை மாதாஜியோடு தொடர்பு கொள்ளும் அனைவரும் பேரன்பு மிகு புருஷோத்தம பப்பாவின் நிலையான எல்லையற்ற சொரூபத்தை உணர வேண்டும் என்று அவர் விரும்பினார். இதற்காக முழு மனதுடன் முயல்பவர்கள் அந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்று அவர் உறுதியாக விளைந்தார். ஆன்மீக முன்னேற்றத்தில் அக்கறையே இல்லாமல் இருக்கும் சிலரை காண்கையில் அவர் பொங்கி எழுவார். மாதாஜியை அத்தனை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது என்பது உண்மைதான். மாதாஜி கீழ்கண்டவாறு சொல்கிறார். உன்னுடைய சுபாவத்தை அளந்து உன் மனநிலையை சரியாக மதிப்பிடுவது யாருக்கும் அவ்வளவு எளிதானதல்ல என்று பப்பா கூறியுள்ளார். என்னிடம் எல்லா விதமான சுபாவங்களும் இருப்பதால் அவ்வாறு இருக்கலாம். உங்களில் எவராவது என்னுடைய உண்மையான சுபாவத்தை மதிப்பிட முடியுமா? முடியாது. ஏனென்றால் என்னிடம் எல்லா எல்லா சுபாவங்களும் இருக்கின்றன. மாதாஜியால் அதிகமாக நேசிக்கப்படுபவரே பலமுறை அவரிடமிருந்து மிகவும் கடுமையான வசைமொழிகளையும் வாங்கியிருக்கிறார். அதுவும் முற்றிலும் எதிர்பாராத விதமாக ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு முறை ஒரு அம்மையார் சில தினங்கள் ஆசிரமத்தில் தங்கிச் செல்வதற்காக வந்திருந்தார். நகரத்தின் அன்றாட நெரிசல் வாழ்க்கையிலிருந்து மாறி ஆசிரமத்தின் அமைதியான ஆனந்தமயமான சூழலில் மாதாஜியின் இதயத்திலிருந்து பொங்கி பெருகிய அன்பு வெள்ளத்தில் மூழ்கி ஆனந்த பவர் பரவச நிலையில் மெய் மறந்து அங்கும் இங்கும் சென்று கொண்டிருந்தார். அவர் அன்று ஒருவிதமான பரவச நிலையில் இருந்தார். மிகுந்த ஆனந்தத்துடன் மாதாஜிக்கு எதை பற்றியோ விவரித்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் வாயிலிருந்து தவறி விழுந்த சில வார்த்தைகளுக்காக அவர் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியிருந்தது. தன்னுடைய மாமனார் மாமியாரை பற்றி விவரிக்கையில் தன்னால் முடிந்த அளவு அவர்களுக்கு சேவை செய்தும் கூட அவர்களுக்கு திருப்தி என்பதே கிடையாது. எப்போதும் எரிச்சல் படுவார்கள் என்று கூறிவிட்டார். அதை பிடித்து கொண்டு அவர் சிறந்த முறையில் சேவை செய்தும் அவரது புகுந்த வீட்டுக்காரர்கள் திருப்தியுறாமல் இருப்பதாக அவர் புகார் சொல்வதாக எடுத்துக்கொண்ட மாதாஜி அவர் மீது பரிவு கொண்டவர் போல் பேச ஆரம்பித்தார். நீ உன்னால் முடிந்த அளவு சேவை செய்தும் கூட உன் புகுந்த வீட்டுக்காரர்கள் அதை பாராட்டாது அதில் குற்றம் கண்டுபிடிக்கிறார்கள். அப்படியானால் உன்னுடைய மனோபாவத்தில் ஏதேனும் தவறு இருக்க வேண்டும். உன்னுடைய பெற்றோரிடம் அன்பு செலுத்துவது போல் அவர்களிடம் உன்னால் அன்பு செலுத்த முடிகிறதா? நீ நேர்மையானவ நேர்மையானவளாக இருந்தால் நிச்சயமாக உன் பதில் இல்லை என்பதாகத்தான் இருக்கும். உன்னுடைய பார்வையை விரிவாக்கி உன்னுடைய சொந்தக்காரர்களை உன் சொந்தமாக ஏற்றுக்கொள்ள உன்னால் முடியவில்லை என்றால் நீ நிழல் போல் என்னை பின்பற்றுவது என்ன பயன்? நீ என்னிடம் இருந்து என்ன கற்றாய்? உன்னுடைய பெற்றோர்களை குறித்து நீ புகார் செய்தாயா? பின் ஏன் உன் புகுந்த வீட்டுக்காரர்களை குறித்து மட்டும் புகார் செய்கிறாய்? உன்னுடைய சொந்தக்காரர்களையாவது குறைந்தபட்சம் உன் பிறந்த வீட்டை சேர்ந்தவர்களானாலும் புகுந்த வீட்டை சேர்ந்தவர்களானாலும் அவர்களை உன் சொந்தமாக பாவித்து அவர்களுக்கு அன்போடும் பாசத்தோடும் பணிவிடை செய்ய முயற்சி செய். அவர்களையெல்லாம் பேரன்பு மிகு பப்பாவின் வெவ்வேறு உருவங்களாக கருதி பப்பாவிற்கு சேவை செய்வதாக நினைத்து அவர்களுக்கு சேவை செய். அப்போதுதான் நீ இங்கே வந்ததாலும் என்னோடு தொடர்பு கொண்டதாலும் உனக்கு ஏதாவது பலன் கிடைத்ததாக கருதலாம். நீ உன்னுடைய பார்வையை விரிவாக்கி இந்த உலகம் முழுவதையும் உன்னுடையதாக கருதி அரவணைத்து கொண்டாலொழிய பேரன்பு மிகு பப்பா திருப்தியுறமாட்டார். அத்தகைய சேவையில் எத்தனை ஆனந்தம் இருக்கிறது. நீ என்னவென்றால் உன்னுடைய சிறிய வட்டத்தினை உடைத்து வெளியே வர தயங்குகிறாய். பேரன்பு மிகு பப்பாவையும் அவருடைய உபதேசங்களையும் நீ புரிந்து கொள்ளவே இல்லை. இது ஏனென்றால் உன்னுடைய ராமநாம ஜபம் போதுமானதாக இல்லை. ஜபத்தை அதிகரித்து உன்னுடைய பார்வையை விரிவாக்க வேண்டிய பப்பாவை பிரார்த்தித்துக்கொள். இதையெல்லாம் சொல்லியதோடு மாதாஜி மேலும் சூடாகி கொண்டிருந்தார். அவருடைய வாயிலிருந்து கடைசியாக வந்த வார்த்தைகள் மிகவும் கூர்மையாக தைப்பனவாக இருக்கவே அந்த அம்மையார் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவர் மௌனமாகிவிட்டார். மாதாஜி தொடர்ந்தார், நான் உன்னை திட்டுவதால் நீ அழுகிறாயா? உன்னுடைய தவறை புரிந்து கொண்டு நீ அழுவாயானால் நீ திருந்துவதற்கு வழி இருக்கிறது. இங்கே நில்லாது போய்விடு. என் கோபம் அதிகமாகி உன்னை மேலும் திட்டி விடுவேன் என்றார். அந்த அம்மையார் தேம்பிக் கொண்டே சென்றார். அவர் அங்கிருந்து அகன்ற கணத்தில் மாதாஜி என் பக்கம் திரும்பி பெரிதாக சிரிக்கத் தொடங்கினார். அவருடைய கோபம் ஒரு பாசாங்காகவும் நடந்ததெல்லாம் தண்ணீர் படுகையில் களிகொண்டு அடித்து ஒரு கணநேர அடையாளம் உண்டாக்கியதாகவும் எனக்கு தோன்றியது. தொடர்ந்து சிரித்து கொண்டே மாதாஜி கூறினார், இவர்கள் இங்கே வருகிறார்கள், என்னுடன் இங்கும் அங்கும் நடப்பதால் ஏதோ சாதித்து விட்டதாக நினைக்கிறார்கள். அவர்கள் மேற்பரப்பில்தான் மிதக்கிறார்கள். உள்ளே ஆழ்ந்து சென்று சரியான நோக்கத்தோடு காரியங்களை செய்வதில்லை. இதுவரை அவள் என்னிடமிருந்து ஆறுதலான அன்பான வார்த்தைகளையே கேட்டிருந்தால் இப்போது கிடைத்த அடி அவளை விழிப்படைய செய்யும். இதுதான் நம்முடைய மாதாஜியின் வழி. இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களுடைய அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தாஜியின் இந்த புத்தகத்தை வாசிக்க விரும்புபவர்கள் ஆனந்தாஷ்ரம் இணையதளமான W W W dot Anandashram dot ஓஆர்ஜியில் order செய்து புத்தகத்தை பெற்றுக்கொள்ளலாம். படித்து மகிழலாம். மற்றவர்கள் பயனடைய பகிர்ந்து உதவலாம். ஓம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம்.